திப்பு சுல்தான் வந்து நிறைய போர் செஞ்சிருக்காரு அவர் எந்த போர்ல இறந்தார்னு யாருக்கா தெரியுமா அப்படின்னு கேப்பாங்க அவர் செஞ்ச கடைசி போர்ல தான் அவர் இறந்தாரு அந்த மாதிரி இந்த கடைசியா வந்து போர் பண்ண வர்றது மாதிரிதான் இந்த கடைசியா வந்து பேச வர்றது கூட யோகிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய புத்திசாலினா அது வந்து யோகி சேது அவரு உண்மையே ஒரு ஒரு தடவையும் நம்ம அவரை பத்தின ஒரு கணக்கு வச்சிருப்போம் அவர் இவ்வளவுதான் புத்திசாலியா இருப்பாரு பட் அது வந்து நம்மளுடைய இமேஜினேஷனுக்கு மேலே ஒவ்வொரு தடவை பேசும்போதும் அந்த மாதிரி தான் இந்த கற்றோரை கட்டோரை காமூர் ஒரு மாதிரி உங்க மேலே பயங்கர காதல் சார் இந்த ஹேராம்னு ஒரு படம் கமல் சாருடைய படம் அந்த படத்தை பார்த்துட்டு ராதிகா போய் கமல் சார்கிட்ட கேட்டாங்களாம் இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் என்ன கொடுப்பீங்களா அப்படின்ட்டு ஹேராம்ங்கிற தமிழ் படத்தை பார்த்துட்டு தமிழ் தமிழ் சட்ட போய் வந்து இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க அந்த மாதிரி ஒரு ஆங்கில படம் மாதிரி இருந்தது அதுக்கு அடுத்தபடியா இந்த படத்தை தான் சொல்ல முடியும் ஆங்கில படத்துல கூட தப்பி தவிர ஏதாவது ஒரு பத்து பன்னெண்டு தமிழ் வார்த்தைகள் வந்து இருக்கலாம் போல இருக்கு இதுல ஒரு அஞ்சு வார்த்தை தான் வருது தமிழ் வார்த்தை மீதி எல்லாமே அப்படியே ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி இருந்தது நைன்டீன் எயிட்டி டூல பால் நியூமேன் பண்ண ஒரு படம் ஒன்று வெரிடிக்னு ஒரு படம் இருக்கு நேற்று நைட்டு நான் வந்து இந்த படத்தை பற்றி ஏதாவது பேசலாங்கிறதுக்காக போட்டு பார்த்து அந்த படம் வந்து இந்த படத்தோட ட்ரெயிலர் அந்த படம் வந்தது கிட்டத்தட்ட ரெண்டு படம் ஒரே மாதிரி தான் இருக்கு நான் சொல்கிறது கண்டென்ட் சொல்ல கதையை சொல்ல த மேக்கிங் ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரியே இருந்தது அதுக்கு மேலே பாராட்டுறதுக்கு யுகே சைடு வந்து அவர் ஃபுட்டு புட்டு வச்சுட்டாரு அதனால் அந்த சைடு நான் போகவே தயாராக இல்லை அதில் வந்து எவ்வளோ டெக்னிக்கல் எக்ஸலன்ஸ் இருந்தது அந்த மாதிரி விஷயங்கள சொல்றதுக்கு இந்த படமும் எனக்கு வந்து ஒரு டைட்டானிக் மாதிரி டைட்டானிக் பேஸ் வந்து ஒரு கப்பல் இந்த படத்துக்கு நான் இங்க வர்றதுக்கு ஒரு கப்பல் அந்த கப்பல் வந்து கோபி ராஜி ராஜி நீங்க எவ்வளவு அடக்கமா நீங்கள் நீங்க மேடைக்கு ஏன்னா கோபி சொன்னாரு நான் வீட்டுக்கு போக முடியாது சார் நான் பேசும்போது ராஜி பேரை சொல்ல மறந்துட்டேன் அதனால கொஞ்சம் எப்படி நான் காப்பாற்றுங்க நிஜமாவே ராஜி நீங்க மேல வாங்க கோபி ரெண்டு பேரும் வாங்க சார் கொடுக்குற அந்த புத்தகத்தை எனக்கு கொடுக்குறதா இருக்குது நல்லா தான் கொடுப்பீங்கன்னா கொடுக்க முடியாது எனக்கு இப்பயே கொடுத்துருங்க கோபி ராஜி ரெண்டு பேரும் மேல வாங்க பெரிய விஷயம் இல்ல ஒரு மனைவி வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிருக்கா என்னைக்கா நீ பாட்டுல வேலைக்காரி குளிக்கும் போது நீ போய் எட்டி பார்த்திருக்க இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்ட்டு அந்த ஹஸ்பண்ட் வந்து இல்ல இல்லம்மா நீ நேக்கிறது தப்பாலாம் நினைக்காத உன்னுடைய சோப்பையும் உன்னுடைய ஷாம்பையும் வேலைக்காரி யூஸ் பண்றதுதான் கேள்விப்பட்டேன் ஒரு டவுட் வந்து உண்மையிலேயே அப்படி யூஸ் பண்ணலான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போய் பார்த்தேன் நான் ரெண்டையும் பார்த்தேன் கரெக்டாக இருக்கு அது ரெண்டுமே வந்து அவங்க சொந்தம் தான் எனக்கு அப்படின்ட்டு வாங்க வேலை கருத்து டக்கணும் வரையிட்டு வீட்டுக்கு போகணுன்னு ராஜி பேர் சொல்ல மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு வாட்டி வீசா ரிஜெக்ட் ஆகிடுச்சு என்னடா கோபியோட பாஸ்போர்ட்ல ஃபோட்டோவில் ராஜுவோட போட்டோ இல்லையா அதனால ரிஜெக்ட் ஆகிடுச்சு அதனால ராஜு உங்களையும் பாராட்டு சாரி மன்னிஞ்சிருங்க சார் நான் வேலைக்காரின்னு உடனே டக்குனு நேரையும் வந்துட்டார் மேல வந்துட்டார் போறாரு அப்படின்னு நினச்சிருக்கேன் இல்லை நீங்க நல்ல வேலைக்காரன் அதுக்காக ஷாம்புன்னு உடனே வேறதா வந்து அப்படி நுரையொரையா வரும்னு தெரியும் நமக்கு இல்லை எதுக்காக சொல்ல வரேன்னா இந்த மாதிரி ஒரு சமாளிக்கிற பொஸ்டன் எனக்கு நடுவில் நேற்று நான் கோபிகா சொன்னேன் சார் நான் வந்து இந்த படத்தோட ட்ரைலரை எனக்கு அனுப்புங்க பேசுறதுக்காக என்ன மெசேஜ் அனுப்பிச்சேன் அவர் கேட்கல தெரியல அப்புறம் ஃபோன் பண்ணி சத்தம் போட்டேன் என்ன சார் அவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது அது உடனே எனக்கு அமைச்சிருக்கலாம் இல்ல இல்ல சார் எனக்கு இருக்கிற வேலையில இந்த இதெல்லாம் பாக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு இதே வேற ஒரு பக்கத்துல கையில பிடிச்சிருக்க வேண்டியதா இருக்கு இந்த போனு அப்படின்னா நான் சொன்னா அதுக்கு யாராவது ஒரு பொண்ணை வச்சுக்கங்க சார் பக்கத்துல ஹெல்ப்புக்கு அப்படிலாம் வச்சுக்கணும்னா நான் என் ஒய்ஃபு கிட்ட கேட்கணும் சார் அப்படி எனக்கு தெரிஞ்சு ஒய்ஃப கேட்டு வச்சுக்கிற ஒரே ஒரு ஆள் வந்து கோபியா தான் இருக்க முடியும் கோபியோட ராஜ்யம் இப்படி பிரமாதம் இருக்கிறதுக்கு காரணமே ராஜிதான் யாராவது போனை சொல்லுவாங்களா சார் நீங்கள் தான் இப்போ தான் நீங்கள் பெரிய புதுசாக நீங்கள் சொன்னால் நீங்கள் ஃபோனை வச்சுக்கணும் அப்போ ரெண்டு டவுட் வேறு கேட்குறீங்க நீங்கள் ஸோ இப்படி எதுக்காக சொல்லணும்னா இந்த மாதிரி ஒரு கப்பல் அமைகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஒரு ஃபியூ இயர்ஸ் வந்து அப்படி இருக்கலாமே தவிர கடைசி வரைக்கும் பொட்டாட்டி பேச்சையே கேட்டுட்டு ஒரு புருஷன் இருக்கிறாங்கிறது அந்த போராட்டு வந்து கோபிக்கு தான் போய் சேரும் அந்த மாதிரி நம்ம எங்கேயோ ஆரம்பிச்சு வெறும் கோபி ராஜியோட உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் முக்கியம் ஹாசினி சொன்ன மாதிரி அவங்ககிட்ட ஒரு பொறுப்பை படைச்சிட்டம்னா டெஃபினட்டா அவர் வந்து முழுக்க கோபி அதை பிரமாதமாக படுத்திடுவாரு சில பேர் படுத்திடுவாங்களே பட் இவர் பிரமாதப்படுத்திடுவார் வரலட்சுமி அது பெரிய வரம் அவங்களுக்கு அந்த நடிப்பு டைரக்டர் வந்து அங்கே எல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு நீங்க கேள்வி கேளுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு அவங்க கேட்குறாங்க அதையும் கேட்குறீங்க அப்படின்றாரு இவர் நான் சொன்னேன் நீங்க தான் கேட்க சொல்லுவீங்க அதுக்கப்புறம் கேட்காம என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு அதில் அவர் சொல்றாரு ஒரு டேக் வந்து ஒரே டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்க ஒரு ஷார்ட்டை ஒரே டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்க இந்த படத்தில் நிறைய ஷார்ட் இருக்குது அது ஒரு டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்க ஆனால் ஒரே ஒரு டேக் ஒரே ஒரு ஷார்ட் உள்ள இரவு நேரல் படத்தை ஒரே டேக்கில் அவங்க ஓகே பண்ணாங்க நான் சொன்னால் அது ரெண்டு மணி நேரம் படம் கிட்டத்தட்ட நாங்கள் எண்பத்தஞ்சு நாள் நாங்கள் ரிஹர்சல் பண்ணிட்டு கடைசியில் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வரலட்சுமி கூப்பிட்டு அந்த மாதிரி ஒரு ரோல் எனக்கு உண்மையிலே ரொம்ப பயமாக இருக்குது அவங்கள வந்து சப்போஸ் அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் ஒரு ஒன் ஒன் ஒர்க் போகணும் அதனால எனக்கும் பதட்டம் அவங்களுக்கும் பதட்டம் ஆனால் அதை ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க அது ரொம்ப பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் அதே மாதிரி இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் இங்கிலீஷ் நான் பேசினது இல்லைன்னு சொன்னீங்க அதனால் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு மட்டும் சொல்லு இந்த படத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் வாங்கினேன் அப்படின்னு கூட லட்சுமி அது வந்து ப்ரொடியூசர் நீங்கள் அதிகமாக கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்புறம் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப நிஜமாகவே ரொம்ப அண்டர் பிளே பண்ணியிருக்கீங்க நீங்கள் வழக்கமாக ப்ரொடியூசர் நடிக்கிறதுக்காக தான் நிறைய படம் எடுப்பாங்க அப்படி இல்லாமல் இந்த படத்துக்குள்ள நமக்கு என்னவோ அதை மட்டும் நம்ம பண்ணலாம்ன்றதும் அப்புறம் மாதிரி ஒருத்தர் நீங்க உண்மையிலேயே நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு சொல்றதும் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் நானும் ஒரு சில நேரத்துல போய் சொல்லுவோம் பட் இந்த மேடையில் போய் சொல்லல அதே மாதிரி சுகாசினி மேம் அவங்களுடைய நடிப்பை பத்தி எல்லாரும் பேசுவாங்க ஒரு அழகின்ற ஒரு திமுரு இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிகமா உள்ளது வந்து சுகாசினிக்கு மட்டும்தான் பார்த்திபன் எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயசு பார்த்திபன் அப்படின்னு எனக்கு ஒரு போன் பண்ணி சொல்லுவாங்க எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயசு அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க எல்லா பெண்களும் ஒரு இருபத்தி வயசுக்கு அப்புறம் வயசை மறந்துடுவாங்க நம்பரை மறந்துடுவாங்க சொல்ல மாட்டாங்க ஐம்பது வயசுலயும் ஒரு பெண் வந்து எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லணும்னா அப்ப தன் தன்னுடைய திமிர் மேல எவ்வளவு பெரிய ஒரு அழகு இருக்கும் பாரு ஐம்பது வயசுல எவ்வளவு அழகா இருக்கேங்கிற அந்த மாதிரி ஒரு ரொம்ப செல்ஃப் கான்பிடன்ஸ்னா அப்படி ஒரு கான்பிடன்ஸ் எனக்கு மணிரத்னத்து மேல லவ் மணிரத்னத்துக்கு சுகாசி மேல லவ் ஏஎஸ் டு பி பி எஸ் டு சி தென் ஏஎஸ் டு சி அந்த மாதிரி சோ வி லவ் யூ ஆல் டைரக்டர் இந்த படத்துல ஒரு பாட்டு எடுத்துறதுக்காக என்னை வந்து சந்திச்சாரு அப்ப அந்த சுச்சுவேஷன் சொன்னாரு சொல்லும்போது எனக்கு இளையராஜா சார் சொன்ன ஒரு ஞாபகம் வருது இளையராஜா சார் ஒரு மேடையில் சொல்றாரு கண்ணதாசன் வந்து உட்காந்துட்டாராம் அந்த டைரக்டர் வந்து சுச்சுவேஷன் சொல்றாரு சொல்லும்போது கண்ணதாசன் வந்து அப்படி தூக்குறாராம் அவர் சுச்சுவேஷனுக்காக அவர் டேரக்டர் சொன்ன சுச்சுவேஷனுக்கு துப்புறாரா இல்லாட்டி உண்மையிலேயே வாயிலப்பட்டு போட்ட பாக்க தூக்குறாரான்னு தெரியலன்ட்டு ராஜா சார் ஒரு ஜோக் அடிக்கிறாரு அந்த மாதிரி சம்டைம்ஸ் வந்து அந்த சுச்சுவேஷன் அப்படி இருக்கும் பொதுவாக பட் ராஜா சாட்டா நீங்க என்ன சுச்சுவேஷன் சொன்னாலும் பிரமாதமா தான் பாட்டு போடுவார் சிட்டுக்குருவின்னு ஒரு படம் எட்டு சாங்கு ஹிட்டு அது ஒன்றும் படத்தோட சுச்சுவேஷன் சொல்லி பண்ணது கிடையாது அப்படிப்பட்ட ஒரு மியூசிக் டைரக்டர் இவரு சுச்சுவேஷன் எனக்கு சொல்ல வரும்போது ஒரு முழு கதையுமே சொன்னார் இந்த படத்தோட படம் பார்க்குற மாதிரி அவர் ஒரு முழு கதையை சொன்னார் அப்போவே எனக்கு இந்த படத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கை அது வந்து ட்ரெயிலர்ல பார்த்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தது இவர் சேது சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி கி சேர் சொன்ன மாதிரி சொல்ல வேண்டியதாக இருக்குது ரொம்ப அளவெடுத்து பிரமாதமான பர்ஃபாமன்ஸ் எல்லார்ட்டையும் வாங்கியிருக்கிறது அட் டான் இட்ஸ் ஒரு ஒரு படம் இருக்குது ரஷ்யன் பிலிம் அதில் ஒரு அஞ்சு பெண்கள் எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது அட் டான் இட்ஸ் குவைட் இயர் நானும் உங்களை மாதிரி ரெண்டு மூணு பேர் எல்லாம் அப்படி சொல்லலானே இல்லாட்டி மரியாதையாக இருக்கு அதுல நம்ம வந்து கடைசியாக பேச வச்சிட்டாங்க அப்படின்ட்டு ஸோ அந்த படத்தில் ஒரு அஞ்சு பெண்கள் பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க அந்த மாதிரி இந்த படத்தில் இருக்க இந்த அஞ்சு முகங்கள் அப்புறம் இந்த படத்தை பற்றி பாராட்டுறது நம்மளே அதை பற்றி நிறைய சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக டெஃபினட்டாக நீங்கள் ஒரு நல்ல வேர்டிக்ட் இது கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம் பொதுவாகவே இப்போ படங்கள்லாம் வந்து இட் மே ரிலீஸ் இட் மே நாட் ரிலீஸ்னு ஒன்று இருக்கும் மே ரிலீஸ் மே நாட் ரிலீஸ்ன்னு அப்படி இல்லை இந்த படம் மே தேர்ட்டீன்னைக்கு ரிலீஸ் வாழ்த்துக்கிற நன்றி